தமிழ் திரையுலகில் பல திரைப்படங்களில் நடித்து ரசிகர்களை கவர்ந்தவர் தேங்காய் சீனிவாசன். பல கருப்பு வெள்ளை மற்றும் கலர் திரைப்படங்களில் நடித்தவர். ஒரு கட்டத்தில் முன்னணி காமெடி நடிகராகவும் மாறினார். பாலச்சந்தர் இயக்கத்தில் ரஜினி நடித்து வெளியான தில்லுமுள்ளு படத்தில் இவர் ஏற்ற கதாபாத்திரம் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்தது. சில படங்களில் கதாநாயகனாகவும் நடித்துள்ளார். அதேபோல் அவருக்கு குடிப்பழக்கம் உண்டு. பல சமயங்களில் குடித்துவிட்டு படப்பிடிப்புக்கு வருவார். அப்போது அதிர்ஷ்டம் அழைக்கிறது என்கிற படத்தில் நடித்துக் கொண்டிருந்தார். அப்படத்தின் படப்பிடிப்பு வாகினி ஸ்டுடியோவில் நடைபெற்றது. அப்போது அதே ஸ்டுடியோவில் எம்ஜிஆர் படத்தின் படப்பிடிப்பும் நடந்தது. ஒரு இடைவெளியில் அதிர்ஷ்டம் அழைக்கிறது படத்தின் படப்பிடிப்பு நடக்கும் இடத்திற்கு எம்ஜிஆர் வந்துவிட்டார். அவரை பார்த்ததும் படத்தின் தயாரிப்பாளர் ஓடி வந்து வரவேற்றார். அப்போது குடித்துவிட்டு வந்திருந்த தேங்காய் சீனிவாசன் எம்ஜிஆருக்கு பயந்து அவரின் கண்ணில் படாமல் இருக்க ஒரு இடத்தை தேடி தவித்துக் கொண்டிருந்தார். படத்தின் கதையை கேட்ட எம்ஜிஆர், குடிகாரன் வேஷத்துக்கு சரியான ஆளை தான் நடிக்க வைக்கிறீங்க என கமெண்ட் அடித்துள்ளார். அதோடு சீனு எங்கே என அவர் கேட்க அங்கிருந்தவர்கள் அவரை தேடியுள்ளனர். அப்போது சீனிவாசனின் இரண்டாவது மனைவி அவரை எம்ஜிஆரிடம் இழுத்து வந்துவிட்டார். அப்போது அவரிடம், என்ன சீனு, இதை விட வேண்டியது தானே என்று எம்ஜிஆர் சொல்ல, அவர் சொன்னதை கேட்ட சீனிவாசனோ எம்ஜிஆரின் காலில் விழுந்துவிட்டு முடியலென என்றாராம். அதற்கு எம்ஜிஆர், முயற்சி செய்தால் எதுவும் முடியும் என சொல்ல, அதற்கு சீனிவாசன், அண்ணே தொட்டு தாலி கட்டிட்டேன் என சொல்ல, எம்ஜிஆர், அட பாவி, நான் நீ தண்ணி அடிக்கிறத சொன்னா நீ பொண்டாட்டின்னு நினைச்சிட்டியா என சொல்லி கலகலவென சிரித்தாராம். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரும் சிவாஜி கணேசனும் வணிக ரீதியாக போட்டி நடிகர்களாக இருந்தாலும் அவர்கள் இருவருக்குள்ளும் மிக நெருக்கமான உறவு இருந்தது. குறிப்பாக எம்ஜிஆர் சிவாஜியை தனது சொந்த தம்பியாகவே பார்த்து வந்தாராம். அந்த அளவுக்கு சிவாஜியோடு மிக அன்பாக பழகியிருக்கிறார் எம்ஜிஆர். இந்த நிலையில் ஒரு நாள் எம்ஜிஆர் ராமாபுரம் தோட்டத்திலிருந்து நடிகர் தேங்காய் சீனிவாசன் அவரை பார்க்க வந்திருந்தாராம். வந்தவர் எம்ஜிஆரிடம் சிவாஜியை குறித்து மிகவும் மோசமாக பேசினாராம். அதாவது தேங்காய் சீனிவாசன் சிவாஜி கணேசனை வைத்து ஒரு திரைப்படத்தை தயாரித்திருந்தாராம். அத்திரைப்படம் சரியாக போகவில்லை என்பதால் தேங்காய் சீனிவாசனுக்கு 13 லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுவிட்டதாம். ஆதலால் தான் சிவாஜியை குறித்து மிக மோசமாக திட்டினாராம். இதை கேட்டுக்கொண்டிருந்த எம்ஜிஆர், இங்கே நிற்காத, தயவு செஞ்சு போயிடு என தேங்காய் சீனிவாசனை விரட்டினாராம். தனது கஷ்டத்தில் எம்ஜிஆர் பங்கு கொள்வார் என்று நினைத்ததால் தான் எம்ஜிஆரிடம் வந்து இது குறித்து பேசினாராம் தேங்காய் சீனிவாசன். ஆனால் எம்ஜிஆர் இவ்வளவு கோபமாக விரட்டியவுடன் வேறு வழியில்லாமல் தனது வீட்டிற்கு சென்று விட்டாராம். அவர் தனது காரில் இருந்து இறங்கி வீட்டிற்குள் நுழையும் முன் ஒருவர் அவரை அழைக்க திரும்பி பார்த்தார் தேங்காய் சீனிவாசன். அப்போது அந்த நபர் தேங்காய் சீனிவாசனின் கையில் ஒரு பெட்டியை தந்துவிட்டு எம்ஜிஆர் உங்களிடம் கொடுக்க சொன்னார் என கூறிவிட்டு சென்று விட்டாராம். அந்த பெட்டியை திறந்து பார்த்தபோது உள்ளே 13 லட்சம் ரூபாய் இருந்ததாம். தனது சொந்த சகோதரரை போல் நினைக்கும் சிவாஜி கணேசனை இனி எந்த நொடியிலும் தேங்காய் சீனிவாசன் திட்டக்கூடாது என்ற காரணத்திற்காக தான் எம்ஜிஆர் எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டதோ அவ்வளவு ரூபாயை கொடுத்தாராம். இந்த தகவலை மூத்த பத்திரிகையாளர் அந்தணன் தனது வீடியோ ஒன்றில் பகிர்ந்திருக்கிறார்.